பள்ளி முதுகலை ஆசிரியர் கனவோடு பயணிக்கக்கூடிய அனைத்து பணிநாடுனர்களுக்கும் வணக்கம். ஹெச்எம் பேனல் ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் அது சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நியமனம் செய்யப்பட்டு ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு முதல் பணி வரன்முறை செய்யப்பட்ட முதுகலை பாட ஆசிரியர்கள், முதுகலை மொழியாசிரியர்கள், உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று ஆகியோரின் தேர்வு பட்டியல் மதிப்பெண் அடிப்படையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் பெற்று இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த லிஸ்ட்டு தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம், அந்த இணைக்கப்பட்ட லிஸ்ட்டு. இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா இதில் ஒரு நானூற்றி முப்பத்தி ஒன்பது பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம பாட வாரியாக பார்த்தோம்னா தமிழுக்கு ஒரு ஐம்பது பேர், ஆங்கிலத்துக்கு ஒரு அறுபத்தி ஏழு பேர், மேக்ஸுக்கு வந்து ஒரு ஐம்பத்தி ஐந்து பேர், கெமிஸ்ட்ரிக்கு எழுபத்தி ஏழு ப்ளஸ் ரெண்டு, பாட்னிக்கு வந்து முப்பத்தி எட்டு ப்ளஸ் ரெண்டு, சுவாலஜிக்கு முப்பத்தி எட்டு ப்ளஸ் ஒன்று, ஹிஸ்ட்ரிக்கு பதினொன்று, ஜாகிரஃபிக்கு ஒன்று, எக்கனாமிக்ஸுக்கு இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ஒன்று, காமர்ஸுக்கு நாற்பத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு, பொலிட்டிக்கல் சயின்ஸுக்கு ரெண்டு, இந்தியன் கல்ச்சருக்கு ரெண்டு, ஃபிசிக்கல் டைரக்டருக்கு பதினஞ்சு ப்ளஸ் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்ஸ் தெலுங்கு ஒன்று, அதே மாதிரி மலையாளம் ஒன்று, பாட்னி உருது ஒன்று, சுவாலஜி உருது ரெண்டு, ஜாகிரபி உருது ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் உருது ஒன்று, தெலுங்கு ஒன்று. சரிங்களா? ஒட்டு மொத்தமாக ஒரு நானூற்றி முப்பத்தி ஒன்பது போஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹெச்எம் வேக்கன்சிக்கு வந்து லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஹெச்எம் வேக்கன்சி வந்து ஒரு முந்நூற்றி எண்பது வேக்கண்ட்டு இருக்கிறதா தகவல் சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்கிரேட் ஸ்கூலு அது ஒரு இருபது ஸ்கூலு இருக்குது. அதே மாதிரி ப்ரொமோஷனு, இந்த டெத்து இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது வேக்கண்ட் வரைக்கும் க்ரியேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு நூறு நூறுக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து அந்த பேனலுக்கு போகலை அப்படின்னு ரிலீவிங்ஸ் கொடுத்துருக்காங்க, ஹெச்எம் ப்ரொமோஷனுக்கு போகலன்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு எப்படியும் குறைந்தபட்சம் வந்து ஒரு முப்பது பேராதும் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் எக்ஸாமில் ஹெச்எம் ப்ரொமோஷனுக்கு சொல்லிட்டு அந்த சில துறை தேர்வுகள் ஒன்று ரெண்டு எக்ஸாம் எழுதாமல் இருந்தவங்களில் ஒரு இருபது பேருக்கு மேலே வந்து இந்த தடவை எழுதியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அவங்களும் கண்டிப்பான முறையில் இந்த முறை வந்து ஹெச்எம் வேக்கன்சி எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் லிவிங் ஃபீஸ் கொடுத்தவங்கலேருந்து எடுப்பதற்கான சான்ஸு சான்சஸ் வந்து இருக்குது. ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நானூற்றி இருபது வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த நானூற்றி இருபது வேக்கன்சியுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே பிஜி அசிஸ்டண்ட்டாக வந்து கன்வெர்ட் ஆகும். அதனால் கண்டிப்பான முறையில் அனைத்து பாடங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை ஆசிரியர் காலி பணியிடம் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நமக்கு கிடைச்ச இறுதி வாய்ப்பு. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை தவற விட்டோம்னா அடுத்து மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு வந்து நம்ம காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஆகையினால் அதை கருத்தில் கொண்டு மிக கவனமாக இந்த முறை போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசு பள்ளி ஆசிரியர்களாக மிளிர்வதற்கு உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக முதுகலை ஆசிரியர் தொடர்பாகவும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இடம்பெறக்கூடிய அறிவிப்புகள் தொடர்பாகவும் நமது வலையொலிதளத்தில் காணொளிகள் பதிவேற்றம் செய்யப்படும். தொடர்ச்சியாக ஆதரவளித்து இணைந்திருங்கள். நன்றி.